கும்பாபிஷேகம் நடக்கிற எங்கள் கோயிலுக்கு. அது எங்கே பார்த்தீங்கன்னா அந்த வழியிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் தாண்டி அச்சம் தவிர்த்தான்.
கிராமம் கிராமம் அது வில்லேஜ்.
ஆமாம், அது வந்து கிராமம், அச்சம் தவிர்த்தான்னு பேர். ஒரு டவுன் பஸ்லாம் போயிட்டு வருது. முன்னெல்லாம் அது கூட இல்லாமல் இருந்துச்சு.
இப்போ அந்த ஃபெசிலிட்டிலாம் இருக்கு, அப்போ கிடையாது.
நாங்கள் வந்து எங்கள் கல்யாணத்தோட நைன்ட்டி ஃபோர்லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க எங்கள் மாமியார்.
நைன்டிஸ்.
கண்டுபிடிச்சி அப்போ எங்கள் கல்யாணத்துக்கு போய் பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிட்டதெல்லாம் அங்கே. அதுலேருந்து நைன்ட்டி ஃபைவ்லேருந்தே நாங்களும் அப்படியே தொடர்ச்சியாக போயினே இருக்கோம். எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக வச்சுருக்கா. நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரோம். ரிலேஷன்லாம் அங்கே வந்துட்டாங்க. எங்கள் மாமனார் மாமியார், இன்னும் எங்கள் மச்சினங்க, எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே வந்தாச்சு, அங்கே வந்துட்டாங்க. மேபி நாங்கள் எல்லாம் அங்கே போயிட்டு ஒரு விசிட் பண்ணி தான் சாமியை போய் பார்த்தோம். ஏன்னா யாகம்லாம் வளர்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் போய் அங்கே சாமியை பார்த்து, சாமியை எடுத்து வைக்க மாட்டாங்க. யாகம் எல்லாம் முடித்து அதுக்கப்புறமா தான் சாமியை பிரதிஷ்டை பண்ணி உள்ளே வச்சு அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே டைம் எடுக்கும் அப்படின்ட்டாங்க. மத்தியானம் ஃபுட்டு வந்து சாப்பாடு வந்து அங்கே தான் இப்போ கோயிலில் ஒரு மூணு நாலு மணி ஆயிடுச்சு நாங்கள் போகிறதுக்கே. ஆனால் கோயிலில் சாப்பாடு போட்டுகிட்டே இருந்தாங்க. காலையில் ஏதோ டிஃபன்லாம் போட்டிருக்காங்க. மதியம் வந்து சாப்பாடு, சாம்பார், பொரியல், அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க.
இப்ப சிவன் ராத்திரி கூட பண்ணுவாங்க,
அது போல் அது அங்கேயே அங்கே தான் சாப்பிட்டோம் நாங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் இந்த அது என்ன புக்கு கொடுத்துருந்தாங்க. நம்ம வசூல் பண்ணி கொடுப்போம், நன்கொடை வசூல் பண்ணி கும்பாபிஷேகத்துக்காக கொடுக்கணும் ஒரு புக்கு கொடுத்துட்டு போயிருந்தாங்க எங்கிட்ட. அதுலேயும் கொஞ்சம் வசூல்லாம் பண்ணி ஆல்ரெடி எல்லாமே ஜிபே பண்ணி வச்சுட்டோம்.
கொடுத்துருக்கோம்.
அதெல்லாம் போய் கணக்கெல்லாம் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட அவங்களையும் பார்த்துட்டு ஒரு விசிட் பண்ணிவிட்டு தலைவர், இந்த செயலாளர் அவங்களெல்லாம் பார்த்து பேசிவிட்டு அப்புறம் எங்கள் அத்தை மாமாலாம் வந்திருந்தாங்க. அவங்களையும் பார்த்து முடிச்சு கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அம்மாக்கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்களும் கொஞ்சம் பொழுதோடய கிளம்பிட்டோம். கிளம்புனா அங்கே ராஜபாளையத்தில் ரூம் சொல்லி வச்சுருந்தோம். அங்கேயே போயிட்டோம். அங்கே போயிட்டு நைட்டு ஸ்டே பண்ணி எல்லாமே பூஜைக்கு சாமான் எல்லா பொருளுமே மொத்தமாக வாங்கி எடுத்துக்கிட்டோம்.
பூஜை பொருள்.
நைட்டு கொஞ்சம் சீக்கிரமாக படுத்துட்டு காலைல கடை கடைக்கு எழுந்து எல்லாம் நல்லா ரெடி ஆகிட்டு கீழே ஹோட்டல்லே டிஃபன் மட்டும் அங்கேயே இருந்துச்சு, காம்ப்ளிமெண்ட்ரி டிஃபன் மட்டும் சாப்பிட்டு.
மூளை இல்லைன்னா மூளை இல்லை தான் உனக்கு. ஏன்னா உனக்கு வேலை செய்ய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவன் எதோ எதோ பேசுவாங்க, நம்ம ஒன்று பேசுகிறான், அவன் பத்து பேசுவான் அவன்.
போயிட்டு போகிற வழியில் மாலை மட்டும் வாங்கலைன்னு சொல்லிட்டு பூவெல்லாம் கவுண்ட் பண்ணுறாங்க.
ஆமா, எண்ணி கொடுப்பாங்க.
நூறு மல்லி பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது ரூபா. மாலையெல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டோம். அது மாதிரி ஒரு ஏழு மாலை எல்லாமே வாங்கி எடுத்துகிட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு ஸ்ட்ரெயிட்டாக. நிறைய கூட்டம்லாம் வந்துருச்சு. சொந்த பந்தங்கள்லாம் நிறைய பேர் வந்தாச்சு.
நிறைய கூட்டம்.
ஆமாம், எக்கச்சக்கமான கூட்டம். அப்புறம் வெயிட் பண்ணிவிட்டு என்னென்ன ஒம்பதே முக்காலுக்கு தானே டைமிங், நல்ல டைமிங்கு அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கிட்ட அம்பாள் கிட்ட போய் அந்த கோபுரத்துக்கிட்ட நின்றுனோம். எல்லோரும் நிறைய பேர் மேலே ஏறி போய் எல்லாம் பார்த்தாங்க. அந்த வேலையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. ஒரு வழியாக உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் நம்ம கும்பாபிஷேகத்துக்காக. நல்லபடியாக கருட பகவான் வந்தார், அதே மாதிரி சுற்றினார், மேலே எல்லாம் ஏறினாங்க, எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி பண்ணாங்க.
மணிக்கு பாத்துங்க. பிரியாக்கா ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஆ சிரிச்சுனே.
கும்பாபிஷேகம் நல்லா சிறப்பாக நடந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப பூஜை எல்லாம் பண்ணணும்னா சாமியெல்லாம் அம்பாள்லாம் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருந்தாங்க. அம்பாளை போய் பார்த்துட்டு வெள்ளி கவசம் போட்டு வச்சுருந்தாங்க. பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் வந்து உடனே வந்து அர்ச்சனையெல்லாம் எதுவும் பண்ண முடியல, ஏன்னா கூட்டம் அதிகமாகிடுச்சு. சரி நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். எங்கள் சம்மந்திங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. எங்கள் பெரிய சம்மந்தி, எங்கள் சின்ன சம்மந்தி, நாங்கள் கூப்பிட்டுருந்தோம் அவங்கள. அவங்களும் வந்திருந்தாங்க கோயிலுக்கு. நாங்கள் வெயிட் பண்ணி அப்புறம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. நாங்கள் உள்ளே போய் சாமி பார்க்குறதுக்கே. எல்லாம் சாமிக்கு புடவை அந்த மாதிரிலாம் எல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஐயாவுக்கு வந்து வேஷ்டி சட்டை, அப்புறம் விநாயகருக்கு வேட்டி துண்டு, அப்புறம் சிவனுக்கு அதே மாதிரி வேஷ்டி துண்டு, முருகருக்கு வள்ளி தெய்வானைக்கு எல்லாருக்கும் வாங்கிட்டு போயிருந்தேன். அதெல்லாம் வச்சு கொடுத்துட்டு தேங்காய் பாலெல்லாம் உடச்சி நல்லபடியாக சாமியை வந்து திருப்தியாக பார்த்துட்டு எல்லாத்தையும் இங்கே ஐயா வீரப்புழுகையா அவர் பேர், அம்பாள் வந்து அங்காளம்மன்.
சுற்றி எல்லாம் முடித்து வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அப்புறம் தீபம் எப்பவுமே பெரிய பெரிய தீபம் அகல் வாங்கி தீபம் ஏற்றுவோம். அதே மாதிரி நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லோரும் மொத்தமாக தீபம்லாம் ஏற்றி முடித்தோம். இங்கேருந்தே வீட்டில் வந்து நான் தாம்பூலம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஒரு ஐநூறு பேக். என்னென்ன ஒன்றும் இல்லை, மஞ்சள், குங்குமம், மாங்கல்ய கயிறு, வளையல், ரெண்டு ரெண்டு சாக்லேட் போட்டு.
தாம்பூலம்னா வளையல், சாக்லேட்
மூஞ்சி சின்ன அசிங்கமா பண்ணுறீங்க.
அசிங்கமாலாம் ஒன்றும் பண்ணல, நீ ஏன் வேண்டிய நேரம் ஆக்குற
போய் சாப்பிடலாம்.
பாருங்களேன், திங்கிறதுலே இருக்காமா இவ.
மத்தினி.
ஐயோ நீ அதை சொல்ற பாரு, குடு.
எல்லாம் கொடுக்கலான்னு
கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி மனசில் தோணுச்சு. அதே மாதிரி வாங்கி எல்லாம் ரெடி பண்ணி இங்கேயே பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன்.
எடுத்துட்டு.
எல்லாமே நல்லபடியாக நிறைவாக இருந்துச்சு. முடிச்சுட்டு அவங்கவுங்களும் என்ன நேரமே அவங்கவுங்களுக்கு ட்ரெயினில் வந்தவங்க ட்ரெயினில், பஸ்ஸில் வந்தவங்க.
ரொம்ப டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி.
ஆமாம், இங்கேருந்து எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு அறநூறு எழுநூறு கிலோமீட்டர் இருக்கும். ஏன்னா மதுரை, மதுரையிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், அங்கேருந்து கிராமம்.
கொஞ்சம் எனக்கு
நாலு அஞ்சு மணி ஆயிடுச்சு கோயிலேருந்து கிளம்பும் போதே. முடியுமா இல்லை ஸ்டே பண்ணிடலாமான்னு கூட பார்த்தோம். சரி இன்னும் இருந்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, ஏழு மணி ஆயிடுச்சு. ரூம் விட்டு ரூமெல்லாம் வெக்கேட் பண்ணிவிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். ஏழு மணிக்கு கிளம்புனது நாங்கள் வெள்ளிக்கிழமை விடிய காத்தால நாலு மணிக்கு தான் இங்கே ரீச் ஆனோம் சென்னையே. சேஃப்டியாக போயிட்டு நல்லபடியாக கும்பாபிஷேகத்தை முடிச்சுட்டு அந்த அம்பாவோட அருளோடு நல்லபடியாக இல்லடம் வந்து சேர்ந்தோம்.
சேஃப்.
எங்கள் வீட்டு ரிலேஷன் எல்லாருமே நல்லபடியாக வந்து சேர்ந்தாங்க, யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல். நீங்களும் நம்ம சேனல் பாருங்கள், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Thank you.